வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THONTHI TV. நம்ம தொந்தி டிவியில் இன்னைக்கு, அதாவது வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு திசை நிலையில் உள்ள பாம்பே ஜோதிடர் ஜோதிட ரத்னா சங்கர் கணேஷ் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்க வந்திருக்கோம். பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சரி, இப்போ சனிப்பெயர்ச்சி வந்து இந்த மாதம் 29ஆம் தேதி வருது, அப்படிதானே?
சனி பெயர்ச்சி இந்த மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்ச். என்னன்னா அந்த பெயர்ச்சி வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இந்த சனி பெயர்ச்சி இப்போ எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி முன்னோர்கள் ஆதிக்கமே அப்போ இருந்து வழிபட்டது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி தான் சனி பெயர்ச்சிகள். திருநள்ளாறுலையுமே இன்ன வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் சனி பெயர்ச்சி. அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி பார்த்தா நம்மளுக்கு வந்து 6ஆம் தேதி 3வது மாதம் 2026 கரெக்டான ஒரு ஆண்டுகள் கிடக்கு. இது நம்ம வாக்கிய பஞ்சாங்கப்படிக்கு உண்டான ஒரிஜினல் சனி பெயர்ச்சி.
ஓ சரி சரி சரி.
இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி முன்புறமாக எல்லாரும் எடுக்க காரணம்னா, மதுரைக்கு அங்கிட்டு போயிட்டாலே அதிகபட்சம் இந்த கம்ப்யூட்டர் ஜாதகம் மற்ற ஜாதகம் எல்லாமே இப்போ திருக்கணிதத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட அடிப்படையில் தான் ஜாதகத்தையும் வருத்திக்கிட்டு இருக்காங்க. வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தென் மாவட்டத்தில், நம்ம இங்கே நெல்லை மாவட்டம், இந்த சரௌண்டு, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஓரளவு இந்த ஏரியாவில் வாக்கிய பஞ்சாங்கத்தை முழுசாக நம்புதாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் திருக்கணிதத்தை தான் அதிகமாக பாடுதாங்க. இப்போ அதுபடி தான் நிறைய விஷயங்கள் நடக்கு. சில கல்லூரிகளாக இருக்கட்டும், சில முக்கியமான ஒரு அதிகாரிகள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. சரி, அந்த அடிப்படையில் உண்டான ஒரு பயிற்சி தான் இப்போ நம்மளுக்கு இந்த 29ஆம் தேதி மார்ச் 29ஆம் தேதி 3வது மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி ஆகுதார். இப்போ இந்த பெயர்ச்சி நம்மளுக்கு பலிக்குமான்னு கேட்டால், திருக்கணிதப்படி ஜாதகத்தை வருத்துவாங்க, ஒரு குழந்தைகளுக்கு வருத்துவாங்க திருக்கணித பஞ்சாங்கப்படி.
ம்.
அப்போ அதில் உள்ள நாளிகைகள், அதனுடைய கிரக நிலைகள், பாதங்களை பொறுத்து, நட்சத்திர ராசிகளை பொறுத்து ஒரு சில முன்ன பின்ன வரையில திருக்கணித பஞ்சாங்கப்படி பலன் பலிக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருத்துறவங்களும் இருக்காங்க, அதனோட பலன்கள் வித்தியாசமா இருக்கு. ஒரு சில ஜோசியர் சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் அங்கே பொருத்தம் பார்த்தோம், அங்கே எங்க ஜோசியர் வந்து பொருத்தம் இல்லை, நீங்கள் நம்ம இருக்கீங்கன்னா அது அந்த பஞ்சாங்கங்கள் மாற்றல ஒரு குழப்பங்கள் வருது. நிறைய மக்களுக்கிடையே இப்போ ஜாதகம் பார்க்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பங்கள் வந்துட்டு, என்னப்பா அப்படி அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துட்ட, திருக்கணிதம் வாக்கியம் இப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டுமே சேம் தான். அமாவாசை எதில் போட்டிருக்கு அதே தான் அதுலேயும் இருக்கு இதுலேயும் இருக்கு, ரெண்டும் சேம் தான். பௌர்ணமி எப்படி அதே தான் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். கிரக நிலைகள் எல்லாம் சேம் தான். இந்த பெயர்ச்சிகள் அப்படிங்கிற வரையில மட்டும்தான் கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய இருக்கு.
இந்த 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் இப்போ சனி இடம்பெயர்றது வந்து?
இந்த ஆண்டு அதாவது நம்மளுக்கு ஒரு பெயர்ச்சி ஆவதுக்கு முன்னகிட்டே அதோட வேலைகளை காட்டும்பாங்க.
ஆமாம்,
அதன் அடிப்படையாகவே நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படியோட பலன்களை நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதோட அறிகுறிகள் முன்னகிட்டே காமிக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த ரீதியாக இப்போ 12 ராசிக்கு சனி பகவான் இப்போ வந்து கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகுதாரு. அதாவது குரு வீட்டுக்கு சனி போறாரு. குரு வீட்டில் சனி ஐக்கியமாக நட்பு கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னகட்டி இதே குரு சனி பெயர்ச்சி 5 ஆண்டுகள் முன்னாடி ஒரு பெயர்ச்சியில் தனுசு வீடு, அதுவும் குருவோட வீடு தான். அங்கே சனி பகவான் சேர்க்கை சேரையில் கொஞ்சம் இந்த கொரோனா கால பிரச்சனைகள் நிறைய வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மக்களுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்தின ஒரு பிரச்சனைகள் நிறைய வந்தது. ஏன்னா குரு வந்தும் சனியும் இந்த ரெண்டுமே ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதாவது குரு வந்து பிரகஸ்பதி அப்படிம்பாங்க, சனிங்கிறது வந்து ஞானமான் இப்படி சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படி இருக்கு. அதேமாரி குரு பகவான் வீட்டுக்கு, அதாவது மீனத்தோட வீடு, குருவோட வீட்டுக்கு இப்போ சனி வர்றதுனால உலக ரீதியாக ஒரு சில பிரச்சனை பார்க்கையில் வர்ற அரசியலாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட முக்கியமான கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன இன்னல்கள் வரதான் செய்யும். அதுக்குண்டான வழிபாடுகள், தெய்வ வழிமுறைகளை நம்ம கடைப்பிடிச்சி நம்ம நவுண்டுக்கிட்ட, அதான் அதிகமாக தெய்வத்தை இன்னும் கொஞ்சம் வழிபட்டுக்கிடணும்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு சொல்லி ஒரு கொடையை கையில் பிடிச்சிக்கிட்டோம் நம்ம, எதுக்கு அந்த தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது சொல்லி ஒரு சேஃப்டிக்கு ஒரு கொடை, அது மேலே படாது, நம்ம மேலே தெரிக்காது. இதேமாரி ஒரு பரிகாரங்கள் அதான் இந்த தெய்வத்தை கொஞ்சம் விரும்பி கும்பிட்டுக்கிடணும். அது நம்ம ஏரியாவில் பொறுத்த வரைக்கும், நம்ம நெல்லை மாவட்டத்தை இந்த சரௌண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஐயா செந்திலாண்டவர் வந்து எப்பவுமே. ரெண்டாவது நெல்லை அப்பர் கோயில் போயிட்டு வரலாம், கேட்டிங்களா? நல்லது கோமதி அம்பாள், சங்கரன் கோவில் கோமதி அம்பாள் ஆலயத்துக்கு போகலாம், சங்கர நாராயண வழிபடலாம். நான் கன்னியாகுமரி பக்கம் போனோம்னா நம்ம நாகராஜா கோயில் போகலாம், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் போகலாம். இப்படி தெய்வ அனுகூலங்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களை விரும்பி வழிபட்டாலே ஓரளவு சில விஷயங்களை நம்ம தப்பிக்க தான் முடியும். நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டி, ஒரு ஆலோசகர் தான் நாங்கள் ஜோசியர். ஜோதிடர்கிட்ட ஒரு ஆலோசகர் வந்தோம்னா நம்ம இப்படி ஒரு வழிகாட்டி, இப்படி போனால் கரெக்டாக இருக்கும், இதில் ஒரு பள்ளம் இருக்குது, கவனம் போனால் கவனமாக போக போகிறாங்க, இதை தான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களோட முடிஞ்சது. இப்போ இல்லை நான் சொல்லக்கூடிய 12 ராசிகளில் ஒரு சில ராசி கஷ்டமாகவும் வரும், சில ராசி நல்லதாக இருக்கும். அதில் கஷ்டப்படுறவங்க அது ரொம்ப வருத்தப்பட வேண்டாம், கடந்து வந்துக்கிடலாம். தெய்வத்தை வழிபட்டு இந்த விஷயங்களை நம்ம கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை.
சில சில கஷ்டங்களை வந்து கடவுளை கும்பிட்றதுனால கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், பெயர்ச்சியிலே நீண்ட நாட்களாக ஒரு கட்டத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பெயர்ச்சின்னா சனி பெயர்ச்சி மட்டும்தான். 2.5 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி தான்.
ம் ம்.
சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ என்னென்னா கண்டகச்சனி விலகி அஷ்டமத்து சனி வாரம், அதாவது 8ஆம் இடத்து சனிப்பாங்க அஷ்டமத்து சனி. சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுடைய வீடு வந்து சூரியனோட வீடும்பாங்க. சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, தகப்பன் மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி சிம்மராசிக்காரங்க. சிம்மராசினாலே நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி அப்படிங்கிற ஒரு ஆளக்கூடிய ஒரு 12 ராசிலே சிம்மராசி உண்டு. என்ன இந்த இடப்பட்ட அந்த வந்த அந்த சனி பெயர்ச்சிகளால் சிம்மராசிக்காரங்க படும் சங்கடத்தை பட்டாங்க இந்த கண்டகச்சனியிலிருந்து. இப்போ அந்த கண்டகச்சனியிலிருந்து விடைபெற்று அஷ்டமத்து சனி உள்ளே வாராது. இப்போ அஷ்டம சனி அதே மாதிரி பாடுபடுத்துமான்னு கேட்டால் குறைஞ்சது அதிகபட்சம் உடல் ஆரோக்கியத்தில் அவங்க ரொம்ப கவனம் வைக்கணும். உடம்புல எந்த இடத்துல, அதாவது மெயினாக பெண்கள், சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் ரீதியாக சின்ன சின்ன கட்டி பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள், ஸ்கின் ப்ராப்ளம், உடம்புல நம்ம உடம்பு நம்மளுக்கே பார்க்க ஒரு மாதிரியா கருப்பு கருப்பு தேமல், இந்த மாதிரி விஷயங்களை திடீர்னு ஒரு சைடு எஃபெக்டை கொடுக்கக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. இதை வராமல் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். சிம்பிளாக ஒரு பிரச்சனை நம்ம உடம்புல படுதா உடனே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிடணும். ஒரு கட்டி மாரி எதுவும் லைட்டாக படுதா உடனே அவங்க கன்சல்ட் பண்ணிடணும். ஏன்னா இந்த சிம்ம ராசிலேயே ஆண்களோட பெண்களுக்கு தான் ரொம்ப கவனம் தேவை. பாலினத்திலே கிரகநிலைகள் மாறுது, அதில் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது அஷ்டம சனியில் வந்து அவங்களோட ஆன்மீகம் ரீதியாக குலதெய்வ வழிபாடுகள், குடும்ப கோயில் வழிபாடுகள், நவக்கிரக வழிபாடுகளை முக்கியத்துவம் கொடுக்கிறது ரொம்ப நல்லது சிம்மராசிக்காரங்க. அந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால சனீஸ்வர பகவானுக்கு அதிகபட்சம் வாரத்துக்கு சனிக்கிழமை, மாதத்துக்கு ஒரு 3 2 சனியாக போதும். ஒரு பெண்கள் ஒரு 2 சனியாச்சு சனீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் ஒரு கருப்பு துணியில் எள்ளு வச்சு தீபம் எரிப்பாங்க சில சனீஸ்வரன் ஆலயங்களில், விநாயகர் கோயில். இந்த மாதிரி வழிபாடு முறையில் செஞ்சால் அவங்களோட கணவருக்கும் நல்லது. இது வந்து பெரியவங்க தான் போகணும் கிடையாது, படிக்கிற பிள்ளைகளும் கோயில்களுக்கு போய் தீபம் ஏற்றிட்டு வரலாம். இப்போ ஆண்களுமே ஏற்றுறாங்க, பெண்களுமே ஏற்றுறாங்க, செய்யலாம். செஞ்சால் அந்த அஷ்டமச்சிலேருந்து ஒரு சில ஒரு ஒரு பரிகாரம் இது. இதில் வந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஒரு பெருசாக வரக்கூடிய சிம்பிளாக வந்துட்டு மேல்டாப்பில் விலகிடும் நம்மளை விட்டு, இதுலேருந்து அவங்க ரிலீஃப் ஆயிடலாம். இப்படிப்பட்ட டைம் தான் நடக்கு. படிக்கிற பிள்ளைகள் இப்போ ஒரு 18 19 வயசுக்குள்ள உள்ள படிக்கிற பிள்ளைகளுமே கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் ஸ்பெஷல் கிளாஸு. ஐயா என் பிள்ளை வந்து நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாயா, 8th வரைக்கும் நல்லா படித்தேன், இப்போ கொஞ்சம் படிப்பு கம்மியாகிட்டு. காரணம் இந்த அஷ்டம சனி தான் காரணம். பிள்ளைகளுக்கு குறை சொல்ல முடியாது, நல்லா படிக்கிற பிள்ளை தன்னை அறியாமல் உங்களோட புத்தி தடமாற்றம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 18 வயசு பூர்த்தி அடைஞ்சு ஒரு 19 20 வயசுல உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் தேவையில்லாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வாலிப வயசில் ஒரு சில சேட்டைகள் தன்னை அறியாமல் வரும், புத்தி தரமாற்றத்தில் வரும், சொல் புத்தி இல்லாமல். இதை நம்ம தான் பெரியவங்க இதை கவனமாக கொண்டு போகணும் சிம்மராசிக்காரங்களுக்கு மெயினாக. ஏன்னா எதிரி லாக் ஆகிடக்கூடாது. அவங்களுடைய வழி வந்து போகிற வழி வந்து சரியான வழியாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். பார்த்து கவனமாக அவங்கள வழி நடத்தினா இது வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கும் காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது சிம்மராசிக்காரங்க. ரெண்டாவது வாகனம் ஓட்டுறாங்க பசங்க நிறைய பேர், வாகனம் 20 22 வயசு பைக் எடுத்து சுற்றுறாங்க. எவ்வளோ பைக்கில் விரட்டியிருப்பாங்க போயிருப்பாங்க, அப்பமெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஓரமாக வண்டியில் உட்காந்து செல்ஃபி தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அங்கே வேணா வந்து குறுக்க வந்து சாடணும். அப்படிப்பட்ட நேரம் அந்த அஷ்டமத்து சனி. அப்போ என்ன செய்யணும்? ரொம்ப கவனம் வேணும். ஆடம்பரமான வாகனங்கள் எதுவும் எடுக்கக்கூடாது. இருக்கிற வச்சு ஒப்பேத்திக்கிடணும். புதுசாக போடணும், முதலீடு போடணும் வாகனத்தில் சொல்லி எந்த காராக இருந்தாலும் டூ வீலர் வாகனமாக இருந்தாலும் முயற்சி பண்ணக்கூடாது. பெரியவங்களுக்கும் சரி தான், 18 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் சரி தான். ரொம்ப நிதானம் வரும். பெண்களுமே வண்டியிலே கவனமாக போயிட்டு கவனமாக வரக்கூடிய நேரம் தான். ரெண்டாவது இந்த அஷ்டம சனி நடக்கையில் ஒருத்தவங்க உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டு வராங்கன்னா நீங்கள் எக்காரத்தை வந்து யாரையும் கை காட்டாதீங்க, யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. கட்டாயமாக நீங்கள் லாக் ஆயிருவீங்க. இதில் லாக் ஆகிட்டிங்கன்னா ஒரு 2.5 ஆண்டுகள் ரொம்ப உங்களை சங்கடப்படுத்திடும். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மெயினாக இவங்களோட வழிபாடு தான் அந்த சனீஸ்வரனோட இந்த வழிபாடு தான் மெயின். இந்த வழிபாடு வந்து நவகிரகம் கோயிலில் போய் நவகிரகத்தை சுற்றி கும்பிட்டுட்டு எழுதி போய் எரிச்சிட்டு வர்றதுல ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இல்லாதவங்களுக்கு ஏதாச்சும் தானம் பண்ணிட்டு கூட வந்துடலாம்.
நம்மகிட்ட பணம் இருந்தும் இன்னொருத்தங்கிட்ட கொடுத்தாலும் உங்கள் நட்பு வட்டாரத்தை உங்கள் வேண்டப்பட்டவங்ககிட்ட கொடுத்தாலும் அது ஒரு பகையை ஏற்படுத்திடும். நாளைக்கு மூஞ்சி சொல்லி வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் ஆக்கிரும். சரி, நம்ம நல்லா இருந்த பையன் இப்படி நம்ம விலகி நிற்காங்களே அப்படின்னு ஒரு பகையை கொடுத்துரும். அதனால சிம்மராசிக்காரங்களுக்கு பெரிய அளவு ஆபத்து இல்லாட்டாலும் ஒரு சில நான் சொன்னோம்ல அந்த சின்ன சின்ன இன்னல்கள், இதுல இருந்து நீங்கள் தப்பிச்சு வந்தாலே போதும். நீங்கள் பெருசாக ஆசைப்படாததுக்கு என்ன வேண்டாம், இதுல இருந்து தப்பிச்சாலே போதும். அடுத்து கட்டாயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கிடைக்கும். இவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் பார்த்தா ஒரு 50% சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும்.